என்னங்க கறி கழிட்டு வர சொல்றீங்க, ஒழுங்கா கழிட்டு வந்தீங்களா? எங்க பார்த்தாலும் ரத்தம் வந்துகிட்டே இருக்கு.
தோப்பர், நானே ஒரு மணி நேரத்துக்கு மேலே அந்த கறியை கழுவிட்டேன், இன்னும் ரத்தம் வந்துக்கிட்டே இருக்குன்னா அதுக்கு நான் பொறுப்பு இல்லை. அப்படியே கொதிக்கிற குழம்புல தூக்கி போடு, எல்லாம் ரத்தம் நின்றோம்.
கொஞ்சம் கூட ஹைஜீனிக்காவே இருக்க மாட்டான். இதை பார்த்ததுக்கு அப்புறம் நான் எப்படி சாப்பிடுவேன்?
வாழ்க்கையில உருப்படுற மாதிரி ஒரு ஐடியா குடுறா.
முதல்ல யாரு அட்வைஸையும் கேட்காதடி. அடுத்து எங்க ஆள காணோம், எங்கடி போற?
நீ தாண்டா யார் அட்வைஸையும் கேட்க கூடாதுன்னு சொன்ன.
நீ எல்லாம் உருப்படவே மாட்டடி. போறான் பாரு, பொண்ணை கட்டிட்டு வரானா புண்ணாக்க கட்டிட்டு வந்து எங்களை புலம்ப விட்டுட்டு இருக்கான்.
என் புருஷனை திட்டாதடா, அவரை பார்த்தா எனக்கே பொறாமையா இருக்கு.
ஏன்?
என்ன மாதிரி ஒரு நல்ல மனைவி கிடைச்சிருக்காங்கல்ல.
இந்த நல்லி எலும்பு உடைச்சு நாய்க்கு போடுறி.
எனக்கு வேணாம்டா.
வேண்டானா வெறுங்கைய நக்கிட்டு போய் வெயில படுறான்.
ஏன்டா கத்துற?
உன் புருஷனை குத்ததான்.
அவர் என்ன பண்ணாரு?
நாய வளர்த்து வீட்டுல விட்டுருக்கான்ல.
யாரடா நாயின்னு சொல்ற?
நாய தாண்டி.
சரி அதை விடு, நான் உருப்படுறதுக்கு ஒரு ஐடியா கேட்டேன்ல.
ஊரை விட்டா ஓடி போயிரு.
சமைச்சிட்டியாடி?
சமைக்கணுங்க.
அப்ப போனை பார்த்துட்டு உட்காந்துருக்க, உங்க அப்பனை உதைக்க போய் சமைடி.
மரியாதை எங்க அப்பா பத்தி பேசுனீங்கன்னா.
ஏய், உங்க அப்பா உங்க தாத்தா பத்தி பேசுனதே இல்ல.
எங்க அப்பா அப்படின்னா பேசவே மாட்டாங்களே.
எங்க என் மேல சத்தியம் பண்ணி சொல்லு.
அவங்க பேசுனா பதிலுக்கு நீங்களும் பேசணுமா?
அவங்க பேசலாம், நாங்க பேசக்கூடாதோ? நாங்க பேசினா கேட்டுக்கிற மாட்டீங்களோ? இதுக்கு பேரு தான் வீட்டுக்கு வீடு வாசப்படி.
ஓ, நீங்களும் ஒரு பொம்பளை பிள்ளைய வச்சிருக்கீங்க, மனசுல வச்சுக்கோங்க.
அதுக்கு
இதுக்கு பேரு தான் வினை விதைத்தவன் வினை அறுப்பான்.
இல்ல நீ ஒரு ஆர்டிஸ்ட்னு நீ காமிச்சிட்ட எனக்கு.
ஏம்பல, என் ஃபோனில் ஏதோ பிரச்சனை, பொண்ணுங்க நம்பர் எல்லாமே அழிஞ்சு போச்சு.
அதை நீங்க ஏன் பாத்தீங்க? எந்த பொண்ணுக்கு கால் பண்ண பாத்தீங்க?
ஓ, இது உன் வேலை தானா? சரிதான்.
ஆடு வெட்டி ஆறுமுகம், ஆட்டுக்கறி என்ன விலை போகுது?
ஒரு கிலோ கறி 800 ரூபா போதுமா? போடவா?
எல்லாம் ஆட்டுக்கறி தானே?
நல்லா இளம் ஆட்டுக்குட்டிமா, கறி அப்படியே பஞ்சு மாதிரி இருக்கும். போடவா என்ன?
யோ, ஆடை உனக்கு கம்மி விலையில தானே வாங்கி கொடுத்த, கமிஷன் தர மாட்டேன். ஒரு கிலோ கறி தான் சும்மா கூட.
செருப்பால பிச்சிரும் உன்னை. ஆட்டுக்கு சொந்தக்காரனே அந்த ஆட்டை 5000 ரூபாய்க்கு தான் கொடுக்கறதா இருந்தான். நீ வந்து 6000 ரூபான்னு விலை ஏற்றி விட்டு போயிட்ட. இதுல வந்து கமிஷன் கேட்க வந்திருக்கியா? காலை வெட்டிடுவோம், போயிடு.
எப்ப பார்த்தாலும் அந்த போனே தான் பார்த்துட்டு இருக்கீங்க. என்னதான் இருக்குன்னு தெரியல அந்த போன்ல. என்ன பாக்குறீங்க போன்ல?
ஃபோனில் உன் போட்டோ தான் பார்த்துட்டு இருக்கிறேன்.
என் போட்டோ எதுக்கு போன்ல பாக்குறீங்க? கண்ணு முன்னாடியே நான் இருக்கேன், என்னைய பார்க்க வேண்டியதானே?
ஏன்னா ஃபோனில் தான் நீ அமைதியாக இருக்கிற, கோவப்பட மாட்டேங்கிற, சண்டை பிடிக்க மாட்டேங்கிற, அதனால தான் அதில் உன்னை நான் பார்த்துட்டு இருக்கிறேன்.
ஏங்க, இந்த ரெண்டு பொண்ணுங்கள்ல யார் அழகா இருக்காங்க?
இந்த பக்கம் சொன்னாலும் அடி விழுவும், அந்த பக்கம் சொன்னாலும் அடி விழுவும். நல்லா யோசனை பண்ணி தான் பதில் சொல்லணும். இவங்க ரெண்டு பேர்த்த விட நீ தான் அழகாக இருக்க.
சரியான பதில்.
என்னங்க, ஆயுத பூஜைக்கு உங்க ஆபீஸ்ல என்ன கொடுத்தாங்க?
கொஞ்சோண்டு பொரியும் அவளுக்கல்லையும் கொடுத்தாங்க. அதை நேத்தே தின்ட்டேனம்மா, சொல்லியிருந்தா எடுத்துட்டு வந்திருப்பேன்ல.
அவள் பொறி எல்லா இடத்துலயும் கொடுப்பாங்க, காசு எவ்வளவு கொடுத்தாங்க?
காசெல்லாம் ஒன்றும் எங்கள் ஆஃபீஸில் கொடுக்க மாட்டாங்கம்மா. எங்கள் ஆஃபீஸ் அவ்வளோ நல்ல ஆஃபீஸு.
ஆயுத பூஜைக்கு இந்தான்னு ஒரு 5000 கொடுக்கறது இல்ல, இன்னும் ஆபீஸ்ல வேலை செய்றீங்க. அந்த ஆபீஸை விட்டு நில்லுங்க.
ஆஃபீஸை விட்டு நின்ட்டா சோத்துக்கு சிங்கி தான் அடிக்கணும். எங்கள் ஆஃபீஸை பற்றி குறை சொல்லாத. ஆயுத பூஜைக்கு தரலன்னா என்ன, தீபாவளிக்கு மொத்தமாக சேர்த்து தருவாங்க அப்படின்னு சொல்லி மனசை தேத்திக்க வேண்டியதான்.
என்னங்க பிரியாணி செஞ்சுட்டு இருக்குங்க, பிரிஞ்சால் எங்க போச்சு?
எங்கே போச்சுன்னு என்ன கேட்டால் எனக்கு எப்படி தெரியும்? கிச்சனில் நீ தானே இருக்க.
எங்க பார்த்தாலும் தேடிட்டேங்க, எங்கேயுமே இல்ல. நீங்க போய் ஒரு 4 வாங்கிட்டு வாங்க.
சரி சரி இரு போகிறேன். ஐயோ, ஃபஸ்ட் டைம் இவ பிரியாணி செய்கிறா, அதில் நம்ம போட்டு உயிராக வாங்கி தொலைகிறாளே.
ஏம்பல ஒரு கேம் விளையாடலாமா?
என்ன கேமு?
நான் 1 2 3 சொல்லுவேன். யார் மூஞ்சி கேவலமாக வச்சுருக்காங்களோ அவங்க தான் வின்னர்.
ஆ, விளையாடலாம்.
விளையாடலாமா? ரெடியா?
ஆ.
1 2 இரு. ஏன் அதுக்குள்ளே அவசரப்படுற? இன்னும் நான் கேமே ஸ்டார்ட் பண்ணல. 1 2 இருங்கிறல, அதுக்குள்ளே ஏன்?
ஏன் நான் ஒண்ணுமே பண்.